விஜய் தனது பிறந்த நாளில் பல மணி நேரம் காரிலும் பைக்கிலும் பயணித்து வந்த ரசிகர்களை கண்டுகொள்ளாமல் போனது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மனைவியின் நகைகளை அடகு வைத்துவிட்டு குடும்பத்தோடு வந்தவர்களுக்கும் அதே அதிர்ச்சிதான் காத்து கொண்டிருந்தது. அதே வேளையில் கட்சி தொண்டர்களையும் பொறுப்பாளர்களையும் கூட மிக பெருந்த ஏமாற்றத்திற்கு இது தள்ளியிருக்கிறது. தனது பிறந்த நாளில் இன்னொரு நடிகையின் வீட்டில் நாய்க்குட்டியோடு கொஞ்சத் தெரிந்த விஜய்க்கு தனது ரசிகர்களோடும் தொண்டர்களோடும் கட்சி பொறுப்பாளர்களோடும் தனது பிறந்த நாளை கொண்டாட மறந்தது ஏனோ என்று எல்லோரும் பேசி வருகின்றனர். விஜயின் பிறந்த நாளில் பல்வேறு இடங்களில் நடந்த கட்சிக்குள்ளேயே நடந்த கோஷ்டி மோதல்களால் 59 வழக்குகள் பதியப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா போன்ற வியூக வகுப்பாளர்கள் கட்சியில் இருந்தும் கூட 2026இல் மிகப்பெரிய தோல்விக்கு விஜயே வழிவகுப்பார் என்று கட்சியினரை பேசுகின்ற முணுமுணுக்கின்ற அளவிற்கு அவருடைய செயல்கள் அவருடைய பிறந்த நாளில் இருந்திருக்கிறது. அரசியல் வட்டாரங்களில் விஜய் போகிற போக்கை பார்த்தால் மக்கள் நீதி மய்யம் எப்படி ராஜ்யசபாவோடு நின்றுவிட்டதோ அதுபோலவே தமிழக வெற்றிக் கழகம் ஒத்த ராஜ்யசபா சீட்டோடு நின்றுவிடும் என்றே பேசி வருகின்றனர்.